இதோ இங்க பாருங்க ஐயா, அந்த களவாணி பயல பிடிச்சிட்டேன். எடே யாருடா நீ? தேங்காய் குடிமி மாதிரி முடிய வளர்த்து வச்சிருக்கா?
யபா காக்கி சட்டை, ஹாய் பா, ஐ அம் குத்தீஸ்வரன். நீ யாரு? பொட்டு வச்ச பொத்தீஸ்வரனா?
எடே ஏட்டையா, இவனை எப்படிடே கடத்திட்டு வந்தா? சொல்றேங்க ஐயா, சொல்றேன். ஆஹா, திருடன் பார்க்கவே விசித்திரமா இருக்கான். நாம எக்காரணத்தை கொண்டு போலீஸ்னு அவனுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. ஐயா தரும போடுங்க ஐயா, தரும போடுங்க ஐயா.
யபா ஏய், தர்மம் போடுங்கன்னு குழம்பு சட்டியை தூக்கிட்டு வந்திருக்கா.
தயவு செஞ்சு உங்களால முடிஞ்ச தருமத்தை போடுங்க ஐயா.
சே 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 சே, இவனுங்க தொல்லை தாங்க முடியலப்பா. யபா ஏய், இந்தாப்பா தருமம், கேட்ச் it.
தருமம் தருமம் போட சொன்னா தருமம்னு பேப்பர்ல எழுதி போடுறான். சரியான கிறுக்கு பயலா இருப்பானோ?
யபா என்னப்பா, இந்த தர்மம் போதுமா இல்ல இதை விட பெரிய தர்மம் வேணுமா?
மஞ்ச கலர் சட்டைக்கு மேட்சிங்கா மஞ்ச கலர் கண்ணாடிய மாட்டிக்கிட்டு பார்த்தா சோக்கர் மாதிரி இருக்கான். இவனா திருடன்?
யபா ஏய், என்னப்பா ரொம்ப சோகமா இருக்க? நான் ஒரு ஜோக்கு சொல்லட்டா?
சோக்கா?
யபா, குத்து சண்டை வீரனுக்கு பிடிச்ச விளக்கு என்ன தெரியுமா?
என்ன விளக்கு?
குத்து விளக்குப்பா, குத்து விளக்கு.
எது குத்து விளக்கா? ஆஹா, அப்படின்னா இந்த குத்து விளக்க திருடதான் வந்தியா? குட்டீஸ்வரன் தம்பி.
யபா ஏய், குட்டீஸ்வரன் இல்ல, குத்தீஸ்வரன். பேரை கரெக்டா சொல்லணும்.
சரி குத்தீஸ்வரன் தம்பி, இந்த சாக்குக்குள்ள போறீங்களா?
வாட், சாக்குக்குள்ள போகணுமா?
தம்பி, இந்த சாக்க உள்ள மாட்டிக்கிட்டு யாரு தத்தி தத்தி வேகமா போறாவளோ அவியதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஓஹோ, சாக்கு போட்டியா? யபா ஐ அம் ரெடி பா.
நானும் ரெடி தாமல. இப்படிதாங்க ஐயா அந்த குத்தீஸ்வரனை பிடிச்சேன். உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வேலை கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணுமுடே. ஒரு நிமிஷம். எலை ஏட்டையா, அந்த பூனை சிலை எங்க? பூனை சிலையா? சார், அது அந்த வீட்டுல தான் சார் இருக்கு. அச்சச்சோ, அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஆபத்து. ஓ my God.
லா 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 லா. ஏம்மா பியாட்டி, இந்நேரத்துல யாரும்மா காலிங் பெல் அடிக்காவ? பாட்டி, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன். நில்லுமா, நில்லு நில்லு. என்ன பாட்டி? ஏம்மா பியாட்டி, இந்த ஊர்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல? ஏற்கனவே அந்த சரோஜா வீட்ல என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அவ பேச்சு மூச்சு இல்லாம அந்த ஆள கிடக்கா. அதுவே இல்லாம ஊர்ல திருட்டு நடமாட்டம் வேற அதிகமா கிடக்கு. நீ இந்த ராத்திரி நேரத்துல போய் கதவை திறக்காத. பாட்டியம்மா, நான் மட்டும் போய் யாருன்னு பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, அவிய விடிய விடிய காலிங் பெல் தான் அடிச்சிட்டு இருப்பாவ. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க பாட்டியம்மா, I am a brave girl.
Come on ஏட்டையா, come on. நாம சீக்கிரமா அந்த ஸ்பாட்டுக்கு போய் ஆகணும். அவங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியல. Fast fast. ஆ ஆ okay sir, இதோ வேகமா ஓட்டுறேன். சீக்கிரமா போயாகணும், அந்த திருடனை பிடிச்சே ஆகணும்.
கடவுளே, எங்க ராக்காய்க்கு ஒண்ணும் ஆகியிருக்க கூடாது. ஆ ஆ இதோ வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன். காலிங் பெல் அடிக்காதீங்க, இதோ வந்துட்டேன். ம், என்ன இது? யாரையும் காணோம். அப்போ யாரு காலிங் பெல் அடிச்சிருப்பாவ? வாட், பூனை சிலையா? இந்த பூனை சிலையை யாரு இங்க வச்சிருப்பா? இந்த பூனை சிலை பார்க்க ஸ்ட்ரேஞ்சா இருந்தாலும் நல்லா கியூட்டா இருக்கு. என்ன சத்தம்? பாட்டியம்மா, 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 கதவை திறங்க, கதவை திறங்க. Oh my God. அத்தை, என்ன சத்தம்?
அது ஏப்பல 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 எங்க இருக்க? ஏப்பல அச்சச்சோ, இந்த சலையா? பாட்டி, கதவை திறங்க பாட்டி, கதவை திறங்க பாட்டி. ஓ my God, என்ன குத்து விளக்கு தானா பறக்குது? எங்க என்ன நடக்குது? பாட்டி பாட்டி பாட்டி, என்னாச்சு என்னாச்சு? பாட்டி பாட்டி, உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு?
கமான் ஏட்டையா, குயிக் குயிக் குயிக். ஏட்டையா இங்க பாரு, இங்க இருந்த பூனை சிலைய காணோம். அப்படின்னா
பாட்டியம்மா, உங்களுக்கு என்ன ஆச்சு பாட்டியம்மா?
அச்சச்சோ.
ராக்காயி, ஏன் ராக்காயி? ஏன் ராக்காயி, உனக்கு என்ன பிள்ளை ஆச்சு?
அம்மாடி,
அந்த சரோஜா மாதிரி இவியலும் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காவளே.
சார், குத்து விளக்கு மிஸ்ஸிங் சார். ஆ, எல்லாம் சொதப்பிருச்சு.
இவளுக வேற நேரம் கெட்ட நேரத்துலதான் போன அடிச்சிட்டு இருப்பாளுக.
இங்க பாருங்க, அழாதீங்க. என்ன நடந்துச்சுன்னு நல்ல விவரமா தெளிவா சொல்லுங்க.
சார், யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்களேன்னு வெளியே போய் கதவை திறந்து பார்த்தேன். அங்க யாருமே இல்ல. அப்போ ஒரு பூனைச்சிலை இருந்துச்சு. திரும்பி பார்க்கறதுக்குள்ள அதையே காணோம். அப்புறம் கதவு மெல்ல திறந்துச்சு. உள்ள இருந்து குத்து விளக்கு தானா பறந்து வந்துச்சு. அந்த குத்து விளக்கு ஒரு கொடை பிடிச்சிட்டு அது பாட்டுக்கு நடந்து பறந்து போயிருச்சு சார். அப்போ அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்தா எங்க பாட்டி பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தாங்க சார்.
குத்து விளக்கு கொடை பிடிச்சிட்டு போச்சா?
ஐயா, அன்னைக்கு ராத்திரி என் வயக்காட்டுல நடந்து போறப்போ ஒரு மூணு கட்டு பணம் கொடைய பிடிச்சிட்டு நடந்து போறத பார்த்தையா.
அப்படின்னா அன்னைக்கு நடந்த சம்பவம் மாதிரி தான் இன்னைக்கும் நடந்திருக்குது.
சரோஜா மாதிரியே பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கியப்பா. ஆ, இவளுகளுக்கு என்னதான் வேணும்? விடாம போன அடிச்சு அடிச்சு தள்ளுறாளுக.
சார் சார், இந்த போட்டோவை பாருங்க சார், இந்த போட்டோவை பாருங்க. எடை ஏட்டையா, என்னடா இது? இங்க பாருங்க சார், இந்த மூணு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காவ. அது மட்டும் இல்ல சார், இந்த போட்டோல இன்டு மார்க் போட்டவிய இப்போ பேச்சு மூச்சே இல்லாம தான் கிடக்காவ. எடை ஏட்டையா, இந்த போட்டோல ரெண்டு பேரை பேச்சு மூச்சை இல்லாம கிடக்காவ. அப்படின்னா அந்த பூனை சிலையோட அடுத்த டார்கெட் நம்ம கூட இருக்கிற இந்த ராணி அம்மாள் பாட்டி தான்.
சோ அப்பா, போனை எடுத்துட்டு வந்தது தப்பா போச்சு. இங்க என்ன நிலைமையில இருக்கோ, இவளுக்கு விடாம போன் அடிச்சிட்டு இருக்காளுக. ஹலோ, ஏய், நான் தான் முக்கியமான பிரச்சனையில இருக்கேன்ல, பிறகு எதுக்கு நீ விடாம போன் அடிச்சிட்டு இருக்கிய? ஏம்மா, நாங்க சொல்றத தயவு செஞ்சு கேளுங்கம்மா. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பூனை சிலை இருக்குதுமா.
அம்மாடி, என்னடி சொல்றா? பூனை சிலையா?
ம், ஆமாமா. யாரு பூனை சிலைய நம்ம வீட்டு முன்னாடி வச்சாவன்னு தெரியல. ரொம்ப நேரமா இங்கே தான் இருக்குது. அதுவும் இல்லாம அசைக்கவே முடியலமா. யாப்புல, அதான் நம்ம வீட்டுல பணம் நகைன்னு எதுவுமே இல்லையே, பிறகு எப்படிடி அந்த சிலை நம்ம வீட்டு முன்னா நிக்கு? ஏம்மா, அந்த பூனை சிலை பக்கத்துல கட்டு கட்டா பணம் இருக்குதுமா. அநேகமா பாட்டி திருட்டு போச்சுன்னு சொன்னாவல்ல, அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் தான் இருக்கும்னு நினைக்கேன்.
எட்டு,
என்னடி சொல்றா? திருட்டு போன காசு வந்துருச்சா? அப்படின்னா
இப்பதாமல விளையாட்டே சூடு பிடிச்சிருக்குது. சோ the gate ஸ்டாச்சுவோட ஃபைனல் டார்கெட் ராணி அம்மாள்.